பூசாரி போட்ட வேடம் சிலிர்த்து போன பக்தர்கள், என்ன ஒரு வினோத திருவிழா! வைகாசி மாதம், ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதங்கள்தான். இந்த மாதங்களில் திருவிழா நடப்பது வழக்கமான ஒன்றுதான். நாம் வேண்டியதை கேட்கும் ஒரே இடம் கோவில்தான். எந்த ஒரு விசேஷம் என்றாலும் முதலில் நாம் செல்வது கோவிலுக்குத்தான். கோவிலில் சென்று தெய்வத்திடம்தான் நாம் அனைத்தையும் முறையிடுகிறோம். சாமி, எனக்கு இதை செய், அது வேண்டும் என்று உரிமையாக கேட்பது கடவுளிடம் மட்டும்தான். என்ன ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் முதலில் கடவுளை வழிபட்டுத்தான் அடுத்த காரியத்தில் இறங்குவார்கள். அது அவரவர்கள் மதத்தை பொறுத்து எல்லோரும் கோவிலுக்கு செல்வார்கள். ஒவ்வொரு கோவில்களிலும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளை கடைபிடித்து திருவிழா நடத்துவார்கள். அக்னி சட்டி எடுப்பது, பூ மிதிப்பது, பால் குடம் எடுப்பது, பூச்செறிதல் விழா, கரகம் எடுத்தல், பாரி வளர்த்தல் என்று பல முறைகளில் திருவிழாவை நடத்துவார்கள். அதுபோலத்தான் ஒரு ஊரில் வினோதமாக திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி தாலுகா மாந்தாங்குடி கிராமத்தில் அக்னிகாளியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. 13ஆம் ஆண்டு நடைபெறும் வைகாசி திருவிழா கடந்த 2ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அன்று முதல் அக்னி காளியம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்களும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்று வருகின்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான பால்குடம், காவடி எடுப்பு மற்றும் கரகம் எடுக்கும் நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் பூசாரி மாரிமுத்து காளி வேடம் அணிந்து தலையில் கரகம் சுமக்கும் நிகழ்ச்சியும் ஆண்கள் பெண்கள் என 100க்கும் மேற்பட்டோர் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக மதலையை சுமந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து கோவில் பூசாரி மாரிமுத்து காளி வேடம் அணிந்து சாமியாடி பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறினார். அப்போது எரியும் நெருப்புக்கட்டையை எடுத்து வாயில் கடித்தும் அக்னி கிழங்கை விழுங்கியும் பக்தர்களை வியப்பில் ஆழ்த்தினார். தொடர்ந்து நெருப்புக்கட்டையை தனது இரு கால்களிலும் தேய்த்து கொண்டு பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறினார். திருமண வரன், குழந்தை வரன், சுமங்கலி பாக்கியம் வேண்டி இந்த திருக்கோவிலுக்கு ஆண்டுதோறும் வைகாசி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திரைப்பட நடிகை திருநங்கை ஜீவா சுப்பிரமணியம், சென்ற ஆண்டு இந்த கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை நேர்த்திக்கடன் செலுத்தி நிறைவேற்றியதால் இந்த ஆண்டும் இந்த கோவிலில் வந்து நேர்த்திக்கடன் வைத்துள்ளேன் என கூறினார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் தென்னவன் மகள் கூறுகையில், என் தங்கை இறப்புக்கு பிறகு மன அழுத்தத்தில் இருந்த எனக்கு இந்த கோவிலில் தரிசனம் செய்த பிறகு எனக்கு நேர்ந்த பிரச்சனை அனைத்தும் சரியானதாகவும் இந்த கோவிலில் வந்து வழிபட்டால் நல்லது நடக்கும் எனவும் கூறினார். தமிழகம் எங்கும் வைகாசி திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வரும் நிலையில் மானாங்குடி கிராமத்தில் அக்னி காளியம்மன் கோவிலில் நெருப்பை விழுங்கி பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொன்ன வினோத நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வை பார்த்து மக்கள் மெய்மறந்து அம்மனை வணங்கி தரிசித்து நிறைவாக வீட்டுக்குச் சென்றனர். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.